உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவர் அன்பு ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள். இப்போ வந்து இந்த கள்ள சாராயம் காய்ச்சினவன், அவனுக்கு பாதுகாப்பாக இருந்த இந்த கட்சிக்காரங்க, ஆளுங்கட்சிக்காரங்க, இவங்களை பற்றிலாம் இப்போ பெரிய விஷயம்லாம் வராது. இப்போ எப்படின்னா, விஷ சாராயம் மெத்தனால் எப்படி வந்தது, யார் கொடுத்தா, ஏதாவது இருக்குதா? ஏதாவது இருந்தால் மொதல் இந்த செய்திகளுக்கு மொதல் முக்கியத்துவம் கொடுக்கலாமா? இவனை பன்னெண்டு பேர் கைது பண்ணியிருக்கீங்க, என்ன பண்ண போகிறீங்க? எப்படி கா காய்ச்சினேன்னு சொல்லிட்டு கேட்டு இனிமேல் அளவு கம்மியாக போட்டுன்னு சொல்ல போகிறீங்களா? மெத்தனால் அளவை குறைச்சி போட்டு ஜனங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் கரெக்டாக விற்று கமிஷன் கொடுக்குறத கொடுங்கண்ணா. ஆ, தமிழ்நாடு பூரா இருக்குன்னு எல்லாம் சொல்கிறாங்களே, தமிழ்நாடு பூரா இருக்குது டோட்டலி. ஆ, இது எப்படி என்ன செய்யணும்? முத அதான் கலெக்டர்கிட்ட கலெக்டர் வாக்குறுதி கொடுக்குறாரு, அள்ளி விட்றாரு, வீடு கட்டி கொடுக்குறாங்கிறாரு. புரட்சி தலைவர் நேற்று இன்று நாளை ஒரு படத்தில் சாராய கடைக்கு வழி கேட்பான் ஒருத்தன். புரட்சி தலைவர் ஒரு போர்டு எடுத்து வைப்பார், சுடுகாட்டுக்கு போகிற வழியை அப்படிம்பார். இதை இந்த பக்கம் போ, என்னையா அப்படி சொல்கிறீங்க? ஆமையா, நீ சாராய கடைக்கு போனேன்னா சுடுகாட்டுக்கு தான் போவ. எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு புரட்சி தலைவர் ஏடிஎம்கே ஆரம்பித்த பிறகு. இதெல்லாம் நினச்சி பாருங்க, இந்த மாதிரி நடக்கணும் தலைவருக்கு ஏற்கனவே பார்த்தீங்களா ஆண்டவனுடைய அருளில் தெரிஞ்சிருக்கு. இனிமேலாக திருந்த வேண்டாமா? இந்த கேடு கெட்ட சமுதாயத்தை வந்து நம்ம திருத்தணும். அதாவது இந்த என்ன சொல்லலாம், கேடுகெட்ட விஷசாராய சமுதாயத்தை அப்படி வச்சுக்கலாம், கேடுகெட்ட போதை சமுதாயத்தை, கேடுகெட்ட சமுதாயம்னு மொத்தமாக சொன்னால் தப்பாயிடும்ல. அதனால் இந்த போதை இருக்கிற வரைக்கும் இவங்களை திருத்த முடியாது. இப்போ எல்லா செய்தியும் பாருங்கள், இப்போ ஆளுங்கட்சி டிவியில் பூரா மாறி போடுவான் எல்லாம், அங்கே போச்சு இங்கே போச்சு, அது திருடு போச்சு, இங்கே ஏடிஎம் மிஷின் எடுத்தாங்க, அது பண்ணாங்க இது பண்ணாங்க. இதை மறக்கடிக்கணுங்களோ மக்களுக்கு. மக்களே உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், விக்கிரவாண்டி எலெக்ஷனில் தக்க பாடம் கற்றுக் கொடுங்க. திமுக டெபாசிட் வாங்கக்கூடாது, கட்சி பார்க்காதீங்க, எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போடுங்க. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும்னு பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்கிறாரு. அதுக்கு திமுக ஆர்எஸ் பாரதி மூலியமாக என்ன சொல்கிறாங்க தெரியுமா? ஏயா உனக்கு அதுக்கு தொடர்பு இருக்கா? சிபிஐ விசாரணை வச்சா மத்திய அரசாங்கத்துக்கு கீழே இருக்குன்னு காப்பாற்றினேன். நீ இப்போ சிபிசிஐடி வச்சிருக்கிய, அது என்னது?
ஒரு நபர் கமிஷன் வச்சே அவர் என்ன போய் ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு என்னத்தை விசாரிக்க போகிறாரு? எப்படி செத்தான்னா, எப்படி வாங்கி குடித்தான், எந்த மெத்தடில் குடித்தான்னு சொல்கிறதுக்கா? கேவலமாக இருக்குது. பேர் அரசிய அரசா இது. இந்த மாதிரி ஒரு அரசாங்கத்தை உலகத்திலே யாரும் பார்த்ததில்லை. கேவலமான அரசு. கெட்ட பிரதமரே எதிர்ப்பீங்க. தமிழ்நாட்டுக்கு அவர் தப்பி தவிர வந்தால் போதும், இங்கே எதுக்கு வாராரும்பீங்க. ஒரு நாட்டுடைய பிரதமரே வா ஏன் வாரேன்னு கேட்பீங்க. நல்ல திறமையான ஆளுங்கெல்லாம். இந்த மாதிரி ஆளுகளை வச்சுக்கிட்டா அதான் காசு ஓட்டுக்கு மொத்த கணக்கு பார்த்தா பத்து பேர் கூட உனக்கு உங்களுக்கு ஓட்டு போடலையே. நியாயமான எலெக்ஷனை வச்சு பண்ணால் ஓட்டுக்கு பத்து பேர் கூட நீ வாங்கல கிடையாது. இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்கீங்க. எதிர்கட்சிகளை பிரித்தாலும் கொள்கை. நான் அன்னைக்கு சொன்னேன், இன்றைக்கி சொல்கிறேன். இந்த நாம் தமிழர் கட்சி மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் ஓட்டு, அதான் ஓட்டை பிரிக்கிறதுக்குன்னே கிரியேட் பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்பாதீங்க. பொதுமக்களுக்கு அன்பான வேண்டுகோள், நல்ல ஆட்சி வரணும். எவன் நல்ல இல்லை, அரசியல்வாதிக்கு பூரா இப்படி தான் இருக்கான்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. பட்டு ஓரளவு மோடி அவர்களுக்கு குழந்தையா குட்டியா அதுக்கு பிரச்சனை வந்தது, கல்யாணம் ஆனவரையும் அப்படி இப்படின்னு ஏமாத்தும். எத்தனை பொய் சொல்லணுமோ அத்தனையும் சொல்லுவான்னு. இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அதுவும் குறிப்பாக இப்போ ஸ்டாலின் தலைமையில் இயங்குற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வழிகாட்டி என்னென்னா, பிற மாநிலத்தை ஒழுங்காக நடந்துகிட்டு இருக்கிற ஆட்சியையும் அவனுக்கிட்ட சொல்லி நீ இந்த வாக்குறுதி கொடு, அந்த வாக்குறுதி கொடு, காங்கிரஸ் கொடுத்ததில் வருஷத்துக்கு ஒரு லட்சம் போடுறேன்னு பெண்களுக்கு தான். இவங்கெல்லாம் திட்டம் போட்டு பண்ணுவாங்க. அப்புறம் வாக்குறுதியெல்லாம் மறந்துடுவாங்க. எப்படிங்கிறீங்களா? இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகமாயிட்டாங்க அப்படின்னு நமது அக்கா கனிமொழி அவர்கள் சொன்னாங்க. நமது ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவர் இருந்தப்ப என்ன பண்ணுறாரு, கையில் பாதகையை பிடிச்சி அதான் இது ஒரு க போஸ்ட்டை பிடிச்சிக்கிட்டு மதுவால் எல்லாம் சீரழியுது தமிழ்நாடு அப்படின்னீங்க. ஏன் எதிர்கட்சிங்கெல்லாம் என்ன சும்மா நாங்கள்லாம் இருப்போம், நாங்கள் என்ன அபீல் பண்ணுறதான்னு கேட்டீங்க. இன்றைக்கி எதிர்கட்சிக்காரன் கேட்டால் அரசியல் பண்ணாதீங்கிறீங்க. சாவை வச்சு எத்தனை பித்தலாட்டம், எவ்வளோ பொய், எவ்வளோ புரட்டு, கேவலம்யா. ஒரு பாட்டு ஞாபகம் வருது. இது நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் அந்த ஐம்பது வயசு மேலே உள்ளவங்களுக்கு தெரியும். கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி ஆட்சியை எதிர்த்து புரட்சி தலைவர் அதிமுக கூட்டங்களை நடக்கும்போது ஒரு கலை நிகழ்ச்சி. அவர் பேர் எனக்கு ஆக்சுவல் மறந்து போச்சு. பாடுறவர் நல்லா பாடுவார், அவர் பேர் எனக்கு க மறந்து போச்சு. அதாவது ஒரே ஒரு பாடல் வரிகளுக்கு புரட்சி தலைவருக்கு அவர் இதில் சிரித்து வாழ படத்தில் குரல் கொடுத்துருப்பார். அது என்ன அப்படின்னா, மண்ணில் மறைவாக என்ன விதை போட்டாலும் போட்ட விதை என்னவென்று மரம் வளர்ந்து காட்டாதோ, கண்ணை மறைக்கின்ற காரியத்தை செய்தாலும் காண கணக்கணவன் கண் திறக்க மாட்டானோ. ஒரு முஸ்லீம் இந்த பாட்டு அவர் நான் மேடைகளில் நானே ப பார்த்துருக்கேன். என்ன தெரியுமா? கீழே இறங்கு, நீ கீழே இறங்கு, நீ ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும், நாட்டை கெடுத்தது போதும், கொள்ளை அடித்தது போதும், C C C C C C, கீழே இறங்கு, நீ கீழே இறங்கு. என்ன வரிகள் பார்த்தீங்களா எப்படி? நீ ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும், நாட்டை கெடுத்தது போதும், கொள்ளை அடித்தது போதும். இப்போ கேவலம். இந்த மாதிரி ஒரு ஆட்சி பண்ணணுமா? அதான் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்டீங்க, இன்னும் நூறு தலைமுறைக்கு சம்பாதிச்சிட்டீங்க. இந்த நாட்டை விட்டு ஓடிடுங்கன்னு தான் உங்களுக்கெல்லாம் நாங்கள்லாம் சொல்கிறோம். நீங்கள் இந்திய நாட்டை எதிர்ப்பீங்க, என்ன வேணாலும் பேசுவீங்க, பொய் பித்தலாட்டம், உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. திருந்தாத ஜென்மங்கள், திருந்தாத ஜென்மங்கள். நீங்களாம் இந்த நாட்டில் பிறக்கிறதுக்கே அதான் நாங்கள்லாம் வெக்கப்படுறோம். நீங்கள் பிறந்ததற்கு நாங்கள் வெக்கப்படுறோம். அது அதிமுக மட்டும் இல்லை, எல்லாம் ஒன்று ஒன்றுபட்ட அதிமுக ஆணை ஆகி அவங்கெல்லாம் சேர்ந்து ஒற்றுமையாக எதிர்கட்சிகளை இணைச்சி இதெல்லாம் சரி வராது. நீங்கள்லாம் என்னத்து எந்த கட்சி ஒன்று சேர்ந்தாலும் சரி, நீங்கள்லாம் பணத்தால் அடிப்பீங்க, என்ன வேணாலும் நீங்கள் செய்வீங்க. இந்த நாட்டையே குட்டிச்சவர் ஆக்கிட்டு போதை தமிழ தமிழ்நாடுன்னு எடுத்துட்டு போதைன்னு வச்சிருங்க பேசாம. தமிழ தமிழ்நாடுன்னு அழகாக பேர் வச்சாருன்னா பேர் வச்சாரு, அதை எடுத்துட்டு போதை போதை நாடு அப்படின்னு வச்சுட்டு போங்க. ஆ இல்லை இளம் விதவைகள் நாடுன்னு வைக்கலாம். ஏன்னா கனியான கனிமொழி அக்கா கோச்சுக்குவாங்கல்ல, நான் இவ்வளோ அழகான கருத்து சொல்லியிருக்கேன், என்னை விட்டுட்டு நீங்கள் இது பண்ணலாமா, நியாயமா அப்படிங்கிறாங்க. அடுத்து கமலஹாசன், அவர் பெரிய அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. கமலஹாசன் வந்து ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிறாருன்னு தெரியல. குறைச்சிக்கணுமா மதுவை குறைக்க. கமலஹாசன் அவர்களுக்கு ஒரு அருமையான அழகான ஒரு நல்ல வேண்டுகோளாக உங்களுக்கு வைக்கிறேன். தயவுசெய்து இது பேசாதீங்க. நீங்கள் பேசி அசிங்கப்படுத்த படாதீங்க. நீங்கள் ஏழு வருஷம் உங்கள் கட்சியை நடத்தி கொண்டு போய் காலடியில் கொண்டு போய் வச்சுட்டீங்க. உங்கள் படத்துக்கு ஓட்டி ஐநூறு கோடி வசூல் பண்ணி கொடுக்கும் காலடியில் போய் ஒப்படைச்சிட்டீங்க. ஒரு நியமன பதவிக்காக போய் உங்கள் கட்சியே அடமானம் வச்சிங்க. இனிமேல் அசிங்கம். நீங்கள் கட்சியை பற்றியோ அரசியல் பற்றியோ பேசுகிறதுக்கு நீங்கள் தகுதி இல்லாதவர்னு அடிமை அடிப்படை அதான் கடைசி மனிதன், தமிழ்நாட்டில் வாழக்கூடிய கடைசி தொண்டன் நான் சொல்கிறேன். புரட்சி தலைவருடைய ரசிகர்களுடைய ஒரு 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 தூசு கூட நீங்களாம் ஆக மாட்டீங்க. நீங்கள்லாம் கட்சி வச்சுக்கிறீங்க, கேவலம். ஓ நம்மளை இத்தனை லட்சம் பேர் கோடி பேர் ரசிச்சுட்டாங்கல்ல அப்படின்னு நினைக்கிறீங்க. தப்பு. இந்த மாதிரிலாம் நீங்கள் தப்பு கணக்கு பண்ணி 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 கெட்டவங்களுக்கு நீங்கள்லாம் துணை போனீங்க. நீங்கள் இந்த கெட்டவங்களுக்கு துணை போகிறதுனால தான் இத்தனையும் நடக்குது.
இதெல்லாம் இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும். இதெல்லாம் நம்ம எப்படியும் இதுக்கெல்லாம் ஒரு அதான் சமாதி கட்டணும். உங்களுக்கு கள்ள சாராயன்னு போடாதேன்னு எல்லா டிவிக்கும் சொல்லி தெளிவாக விஷ சாராயம்னு. சரி, நான் தெரியாமல் தான் கேட்குறேன், விஷ சாராயம்னா என்ன? விஷ சாராயத்துக்கு அங்கேருந்து வாங்கினா மெத்தனால், இங்கே வாங்கினா இவன் வாங்கினா அவன், யாருடைய தூண்டுதலில் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் வச்சு வித்தீங்க? ஆ? ஆளுங்கட்சி சப்போர்ட் இல்லாமல் விற்க முடியுமா? அந்த ஊரை ஊடியா கள்ளக்குறிச்சி ஊடு, தமிழ்நாடு ஊரா இருக்கிற அத்தனை ஊர்லேயும் இது கிடைக்குது. இனிமேல் சாவக்கூடாதுன்னு ஆண்டவனை வேண்டிக்கங்க. ஆ, அப்படி தானே? செத்தாலும் கொடுப்பீங்களே. உங்கள் மேலே கேஸ் போடுறதுக்கு தயாராக இருக்காங்க பொதுமக்கள் எல்லாம். இப்போ எல்லாம் தயாராகிட்டாங்க. எப்படி பத்து லட்சம் நீ கொடுத்த? மற்ற இதில் தொழில் செஞ்சு இறந்து போயிருக்கான் எவ்வளவோ. ஒன்றும் இல்லை, அதான் கொரோனாவில் செத்தவன் இல்லை, ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இந்தியாவில் எல்லாம் செத்துருக்காங்க. கொரோனா என்ன நாங்கள் தான் கொண்டு வந்தோமா சொல்லியா? கொரோனா வந்ததுக்கு யார் காரணம்? சுற்றுப்புற சுத்த தூய்மையை பற்றி வாழ்க்கையில் என்னைக்காவது நீங்கள் பேசியிருக்கீங்களா? கேவலம். எந்த ஊரில் பாரு பாதாள சாக்கடை அடைச்சிக்கிச்சுன்னா தெருவே நாறுது. ஒரு பாதாள சாக்கடையை ஒழுங்காக கொண்டு போய் உங்களால் சேர்த்த முடியுதா? இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். ஒரு சிறப்பாக ஒரு தொழிலை யார் செய்கிறாங்களோ அவங்கக்கிட்ட அதை நல்லா ஆராய்ந்து கொடுக்கணும். வள்ளுவர் சொன்ன வாக்கு. ஒரு கெட்டவங்கிட்ட கொடுத்தா இதுதான் நடக்கும். கெட்டவங்க கிட்ட ஆட்சி, கெட்ட எண்ணம் மட்டும் இல்லை, உங்களுக்கோ ஒன்றுமே தெரியாதுங்கிறது எங்களுக்கு தெரியா? நீங்களாம் உங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது. நீங்கள்லாம் அதான் ஒன்லி பணத்தை எப்படி சம்பாதிக்கிறதுங்கிறத தவிர வேற எந்த தொழில்நுட்பமும் தெரியாது. இந்த ஏழை மக்கள் காசுக்கு விலை போகிறவங்க அவங்க பாவம் என்ன பண்ணுவான்? அவன் கையில் காசு இல்லை, சோத்துக்கு வழி இல்லை. அவன் அந்த மட்டத்திலேயே வச்சிருப்பீங்க. அந்த மட்டத்திலேயே அவங்களை வச்சு காலி பண்ணுறது. நமது நாடு எங்கே போய் முடியுமோ தெரியல. அது நீங்கள்லாம் நாளைக்கு இன்னும் கூட்டணி அமைச்சு ஒரு ஐம்பது எம்பிங்களை வேலை, அதான் சொல்கிறாங்க. உங்கள் காங்கிரஸ்க்கு ஒரு எம்பி சொன்னார், நாங்கள் நினச்சா எப்போ வேணாலும் ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைச்சிருங்க, ஆ அப்போ தானே கொள்ளடிக்கலாம், பயங்கரமாக கொள்ளடிக்கலாம். ஆட்சி எப்போ வேணாலும் அமைங்க. காசு ஐம்பது எம்பிக்கு ஒரு ஆளுக்கு ஆயிரம் கோடி கொடுப்பீங்களே, உங்கள் கையில் அவ்வளோ காசு இருக்கு. ஒரு எம்பிக்கு ஆயிரம் கோடி, ஐம்பது எம்பிக்கு ஐம்பதாயிரம் கோடி. மோடி அரசு தூக்கி எறியப்பட்டது. நம்ம காங்கிரஸ் தலைமையில் அற்புதமான கூட்டு. அதில் முப்பத்தொம்பது எம்பி இருக்கிறீங்கல்ல, ஒரு தமிழ்நாட்டை உங்ககிட்ட ஒப்படைச்சதுக்கே அதுவும் பத்து வருஷம் காஞ்சி போய் கிடந்தீங்க. காஞ்சி போய் வரவும் அப்படியே அப்படியே கொத்துறீங்க, கழுகு கொத்துற மாதிரி கொத்துறீங்க. இந்த படத்துலலாம் இப்போ பார்க்குறவங்கள கழுகு அப்படியே பறந்து வரும், அப்படியே மீன் அப்படியே கொத்திட்டு போகும்.
கடலில் அது மாட்டுக்கு துள்ளி திரிஞ்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி நிம்மதியாக இருந்த மக்களை அடித்து சாகடிக்கிறதுக்கு எத்தனை வழி. ஆட்சிக்கு வாரத்துக்கு முன்னாடி அங்கே பஞ்சாயத்து கூட்டம், இங்கே பஞ்சாயத்து கூட்டம், இனிமேல் ஆட்சிக்கே வரமாட்டேன்னு தெரிஞ்சவொடனே சட்டசபை கூட்டத்தையே நீங்கள் அறிவாலயத்தில் நடத்துனீங்கல்ல. மாடல் மாடல் சட்டசபை இதெல்லாம் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? உங்ககிட்ட உங்களுக்கு வந்து எத்தனை மணி நேரம் பேசினாலும் சரி, உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணம். பேரறிஞர் அண்ணா பேரெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. பேரறிஞர் அண்ணாவுடைய சொந்தக்காரங்களுக்கு யாருக்காக பதவி கொடுத்துருக்கீங்க? புரட்சி தலைவர் கூட பிறந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு அண்ணனுக்கு பதவி கொடுத்தாரா? எல்லா சொத்தையும் இல்லாதவங்களும் எழுதி வச்சுட்டு போனார்கள். அவர் நடிகராக இருக்கும்போது சம்பாதிச்ச சொத்தை தவிர வேற சொத்து வாங்கினாரா? உங்களுடைய குரூப்புக்கு இருக்கிற சொத்து ஒருத்தனாவது ஒழுங்காக வேலை செஞ்சுட்டா? திறமையில முன்னேறினவங்க எனக்கு தெரிஞ்சு சன் டிவிக்காரங்க, அவங்கள குறை சொல்ல மாட்டேன் நான். சன் டிவிக்காரங்க திறமையில முன்னேறினவங்க, தொழில்நுட்பத்தில் முன்னேறினாங்க, வச்சுக்கிட்டோம், நல்லா இருக்கட்டும். திறமை எங்கே இருந்தாலும் வரவேற்கணும். பட் அதே சன் டிவி உங்களுக்கு ஆதரவாக செய்தி போடும்போது நாங்கள் எதுக்க வேண்டிய சூழ்நிலை வருது. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் கேபிள் டிவி நடத்துகிறப்ப, கேபிள் அரசாங்கத்து மூலியமாக நடத்துகிறப்ப சன் டிவி கொடுக்க மாட்டேன்னு சொன்னப்ப என்ன கையா எந்த விதத்தில் கையாண்டு அதை வளர்ச்சி கொண்டு வந்து கொடுத்தாங்க, வச்சாங்க. எழுபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இன்றைக்கி என்ன விலை? இரநூத்தி பத்து ரூபா, இரநூறுவா, எவ்வளோ வேணாலும். ஏயா பாவம் இல்லை மக்கள்லாம். அதான் ஏற்கனவே கலைஞர் டிவி திட்டம்னு போட்டு பதினாலஞ்சு டிவியை போடாது, தொழில்நுட்பம் மாறிச்சு, எல்லாம் இந்த எல்இடிக்கு மாறிச்சு. இந்த பிக்சர் டியூப் உள்ளதை என்னடா பண்ணுறதுன்னு திட்டம் போட்டு பேசி கோடிக்கணக்கில் பர்ச்சேஸ் பண்ணி அடித்து காலி பண்ணீங்க. எப்படி மூளை பாரு, எப்படிப்பட்ட மூளை. அப்போ புரட்சி தலைவர் அம்மாலாம் கேட்டாங்கல்ல, என்ன கேட்டாங்க? டிவி கொடுத்த கேபிள் கனெக்ஷன் ஃப்ரீயாக கொடுக்கணும்ல. விளம்பர பிரச்சனை வந்தது இல்லை. நீ டிவியில் விளம்பரத்துக்கு பத்து செகண்டுக்கு லட்சக்கணக்கில் வாங்குற இல்லை, லட்சக்கணக்கில் வாங்குற இல்லை. எல்லா டிவியும் தான் பொதுவாகவே இல்லை, விளம்பரம் இல்லாத டிவியாக தான் இருக்கா? அப்போ விளம்பரம் போடும்போது எதுக்கு பொதுமக்கள்கிட்ட காசு வாங்குறீங்க? இந்த பிரச்சனை வந்தது இல்லை. ஏதாவது இதுக்கு ஒரு தீர்வாது இருக்கா? செய்ய மாட்டீங்க. உங்ககிட்ட இருக்கிற காசுக்கு இப்போ என்ன வேணாலும் செய்யலாம். அதான் இந்திய நாடு கையில் ஒப்ப வந்துருச்சு. ஒரு ஐம்பது எம்பியை வேலை கொடுத்து வாங்கி ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சியை கொண்டு வந்தீங்கன்னா அடேங்கப்பா என்ன வேணாலும் பண்ணுவீங்க. எங்கடா அது சவுக்கு சங்கர் மாதிரி namakkal mgr ஏதாவது வார்த்தைகள் விட்டால் அவனை பிடிச்சி உள்ளார் தள்ளிடலானுங்கிற ஒரு திட்டமும் வந்திருக்கும், நேரெல்லாம் வந்திருக்கும். நான் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நடந்த விஷயத்தை தான் சொல்கிறேன், புதுசாக எதுவுமே சொல்ல. அன்னைக்கும் சொன்னேன், இன்றைக்கும் சொல்கிறேன். சீமானை வளர்த்துறீங்கல்ல, சீமான் உங்களை எவ்வளோ கேவலமாக பேசுனா, அப்படி கடலில் பேனா வச்சா வந்து உடைப்பேன்னு சொன்ன அப்படில. நீங்கள் இன்றைக்கி அரசாங்கத்தில் தானே இருக்கீங்க, அரசாங்கத்தில் போட்டு திட்டம் போட்டு தான் நிறைவேற்றுறீங்க. ஏன் இன்றைக்கி வரைக்கும் அரெஸ்ட் பண்ணல? ஆ?
அவன் சவுக்கு சங்கர் ஏதோ அதான் வாய் என்ன வேணாலும் ஏ மொதல் மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவங்க அந்த ஒரு ஒரு தராதரம் பார்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, நீங்களாம் காண போயிடுவீங்க. அதை பயன்படுத்தி நீங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களுக்கு இடையல் இடைஞ்சல் கொடுக்க வேண்டியது. ஒரு நீதிபதி சொல்லியிருக்காருயா, தவறான முன் உதாரணத்தை ஆரம்பித்து வச்சுருக்கீங்கன்னு. பத்து பத்து லட்ச ரூபா கொடுத்தீங்களே இன்னைக்கு கள்ள சாராயம், ஆ கள்ள சாராயத்தை ஊக்குவிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் சொல்ல, நீதிபதி சொல்கிறாரு. ஒரு நீதிபதி, கரண்டில் இருக்கிற நீதிபதி, இப்போ செயல் ஹைகோர்ட் நீதிபதி சொல்லியிருக்காரு. அவர் போய் என்ன போய் சொல்லுவீங்க அவரை? அவருக்கு இந்நேரம்லாம் ஃபோன் போயிருக்கும். அவருக்கு இன்றைக்கெல்லாம் ஃபோன் போட்டு என்னங்க சார் நீங்கள் நாங்களே இந்த பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஃபேஸ்புக் அது இதுன்னு எல்லாம் நார் அடிச்சிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் எங்களை போய் தொந்தரவு பண்ணுங்க. எடப்பாடியார் விஷயத்தில், அதிமுக விஷயத்தில் சில விஷயங்களை எனக்கு எடப்பாடியார் செய்யக்கூடிய செயல்கள் பிடிக்கலைன்னாலும் புரட்சி தலைவரை பற்றி அந்த ஆண்டிப்பட்டி ராசா கேவலமாக பேசின போக்கு போராடினார் அங்கே, அந்த ஒரு விஷயம். இன்னைக்கு இன்னைக்கு இந்த விஷ சாராயத்தை எதிர்த்து இன்னைக்கு பெரிய மாபெரும் போராட்டத்தை அறிவிச்சிருக்கா. அப்படி வாழ்த்துறேன். இந்த போராட்டத்தில் எல்லாம் கலந்துக்கணும். உடனே சொல்லுங்க எம்ஜிஆர் நீங்களும் போங்க மேக்கப் போட்டுன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. புரட்சி தலைவர் வேடம் போடும்போது அதுக்குள்ள தகுதி இருக்குது. எல்லா நேரத்துலையும் நான் மேக்கப் போட மாட்டேன், போட வேண்டிய நேரத்தில் போடுவேன். அன்னைக்கு இப்போ வரைக்கும் நான் கேட்ட கேள்விகளுக்கு இவங்க எல்லாம் ஃபேஸ்புக்கில் இருக்கிற விஷயங்கள் அடிப்படை ஒன்றுமே தெரியாதவங்க கூட திட்டுறாயா, ஒன்றுமே தெரியாதவனுக்கு. இப்போ லிங்க்கு அதிமுக லிங்கோ எதிர்கட்சிக்காரங்க போகிற லிங்கெல்லாம் விட்டுருங்க. கமலஹாசன் போய் ஆறுதல் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, இதை ஒழிக்க முடியாது, எல்லாம் அளவோட குடிங்க. என்னையா அது கேவலம். ஏயா கமலஹாசன் வந்து இந்த மாதிரி பேச இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் எரியிற நெருப்பை எண்ணெய் ஊற்றுற மாதிரி தெரிஞ்சுக்கோங்க ஸ்டாலின் அவர்களே. நீங்கள் வச்சிருக்கிறீங்க ஆளுங்க போகிறான். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் ஒருத்தன் பேசினான், எவன கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் முத்தரசனா, எனக்கு எனக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்களாம் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி சமதர்ம சமுதாயத்துக்குன்னு பேசாதீங்க இனிமேல் தயவு செய்து. ஆதரிக்கிறீங்க எல்லாம் ஆதரித்து அப்படியே ஒன்றொன்னா வெளியே வருது. அந்த ஆதரிக்கிறவன் பூரா பண்ணி அப்புறம் ஸ்டாலின் வெளியே வருவார். பொதுமக்களுடைய உயிர் உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக போச்சு. காசு இருந்தால் எது வேணாலும் பண்ணலான்னு இன்னைக்கு வரைக்கும் அதான் நிரூபிச்சிட்டு இருக்கீங்க. நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்டேன்னு மாறு தட்டுறீங்களே, உங்களுக்கே தெரியும் உண்மையான வெற்றி அது இல்லைங்கிறது உங்களுக்கு உண்மையாக தெரியும். அவர் விஜயகாந்துடைய புதல்வர் விஜய பிரபாகரன் தோற்கடிக்கப்பட்டார், அவர் தோக்கலை. எப்படிப்பட்ட ஏமாத்து வேலை. அங்கே கம்ப்யூட்டரில் பார்த்து கரெக்டாக இத்தனை நம்பர்னு சொல்லுவாங்களா, வந்து எழுதும் போது மாற்றி எழுதிக்க வேண்டியது. சே, இது ஜன ஜனநாயக. அத்தனை ஆயிரம் போலீஸை வச்சு தான் நடத்துகிறோம், துணை இராணுவம்லாம் வந்து தான் நடத்துது. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அரை மணி நேரத்தில் பட்டனை தட்டி ஒவ்வொரு பூத்துல இருந்து இவ்வளோ ஓட்டு இருக்குன்னு தான் தீர்த்து போச்சு எண்ணிக்கை. இதுக்கு போய் எதுக்கு எண்ணிக்கை தனியாக வச்சு ரெண்டு மாதம் கழிச்சு என்றீங்க?
தேர்தல் கமிஷன் வந்து அதான் நீங்கள் குறை சொல்கிறதுக்கு ஆயிரம் இருக்குது, நான் அதை பேச விரும்பலை. எலெக்ஷன் முடியுது. இப்போ உதாரணமாக நான் பல நாடுகள் போனதில் சில நாடுகளில் இப்படி நடக்குது, பேப்பரில் தான் குத்தி போடுறான். மலேசியாலே எடுத்துக்க, இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற மலேசியா சிங்கப்பூருக்கு காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் போகிறேன், அடுத்த ஒரு மணி நேரத்தில் என்ன ஆரம்பிச்சிடறாங்க. கேட்டால் அது சின்ன நாடு, ரெண்டு கோடி ஜனத்தை உள்ளது, பண்ணிவிடுவாங்க. நம்ம ரெண்டு கோடிக்கு அதுதான். அதே எப்படி எழுபது பங்காக்கு நூறு பங்காக்கு சரியாக போச்சு. நீ அன்னைக்கு பூத்துக்கு போகிறல, ஒரு பூத்தில் இத்தனாயிரம் ஓட்டுக்குன்னு பட்டன் தட்டுறான்ல, அடுத்த நிமிஷமே ஓப்பன் பண்ணி பட்டன் தட்டினேன்னா வந்துடுது இல்லை. எலெக்ஷன் முடிஞ்ச அடுத்த அரை மணி நேரத்தில் இந்த நம்பரில் இந்த பூத்தில் இந்த நம்பர் அப்பப்போ அவன் மக்களை பார்க்கலாம். டைரெக்டாக எல்லாத்தையும் கேமரா வை, லைவ் டைரக்ட் லைவ் கொடு, மக்களை எண்ணிடுவாயா. ஒவ்வொரு தொகுதிக்கும் லைவ் டைரெக்டாக கொடுத்து கேமரா வச்சு ஃபிக்ஸ் பண்ணி அந்த பட்டன் ஓப்பன். சில இதில் இந்த சில மிஷின் ஒர்க் ஆகாது, ஒர்க் ஆகாதுங்கிறது ரெண்டு மாதம் கழித்து கண்டுபிடிச்சி அப்புறம் சொல்கிறதா? இது எப்படி கணக்கு? தயவுசெய்து இதெல்லாம் வேதனையாக இருக்குது. கேட்டால் இவங்க தான் ஒரு பெண் பெண்ணுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் கொடு அப்படின்னு காங்கிரஸ் அறிக்கையில் வந்தாங்க. அடுத்து இந்த மாதிரி ஒரு ஒரு எம்பிக்கு ஆயிரம் கோடி கொடுத்து கூட ஆட்சியில் அமரலாம். அவர் உடனே மோடி அவர் இரநூத்தம்பது சீட்டுக்கு மேலே வந்துட்டார் தனியாக இருந்து. பிஜேபியே இரநூத்தம்பது சீட்டு. ஆனால் அதை வந்து கேலி கூத்து. நீ என்ன தனிப்பெரும்பான்மைன்னு சொன்னேன், நானூறு சீட்டுன்னு சொன்னேன்னு, கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலைன்னு. மொதல் திராவிட முன்னேற்ற கழகம் அதான் இந்த இந்த ஊழல் அரசு பத்து லட்ச ரூபா கொடுத்ததுக்காகவே டிஸ்மிஸ் பண்ணும். ஒரு கெட்டவங்களுக்கு கெட்ட கூட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க. இறக்க இறந்து போன பிறகு அனுதாபங்கிறது வேற. எந்த செயல் செஞ்சான் அவன்? சாரா ஒருத்தன் சாராயம் குடிச்சிட்டு போய் நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போய் வெட்டுறான், நேராக தாசில்தாரை போய் வெட்டுறான். மணல் கடத்தல் தடுத்த ஒரு தாசில்தாரை நேருக்கு நேராக போய் ஆஃபீஸில் போய் வெட்டுறான். அவனெல்லாம் பிடிச்சி தண்டிக்கிறதுக்கு யோகியது இல்லை. அந்த செத்து போன அதிகாரிக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி கொடுக்கணுங்க. மணல் கடத்தலை போய் தடுக்கிறேன். கேட்டால் அவன் லஞ்சம் கேட்டால் கொடுக்க பொய் பொய் பேசுவீங்க, எல்லாம் பொய். ஒரு அதிகாரி சாவரான் தன்னுடைய பணியில் எதுக்கோ உண்மை நேர்மையான இந்த இந்த நூற்றுக்கு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் வீணாக போனவங்க இருக்கிறாங்க, காவல்துறையிலே இருக்கிறாங்க. அதனால மீதி இருக்கிற தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க. இந்த எஸ்பி எஸ்பி லெவலில் இருக்கிறவங்க விட்டுச்சு கையில் சாட்டை எடுத்தாங்கன்னா அத்தனை பேரும் பயப்படுவான். அந்த எஸ்பியவே நீங்கள் வளைச்சிடுறீங்களே, உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஆளுங்களாக மாற்றிடுறீங்களே, எப்படி நம்ம நாடு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைக்கு வர்றது? நீங்கள்லாம் உங்களை உங்களை எல்லாத்தையும் நான் அன்னைக்கே சொன்ன மாதிரி வெளிநாட்டுக்கு கடத்தணும். நீங்கள்லாம் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஆளுங்க கிடையாது, எந்த தகுதியும் இல்லை. மொதல் ஒரு முதலமைச்சராக வரணும்னா கல்வி தகுதி வரணும். காமராஜர் புரட்சி பெருந்தலைவர் காமராஜர் புரட்சி தலைவரோட போயிடுச்சு.
கலைஞர் கருணாநிதி பேராதில் நான் சொல்ல மாட்டேன், படிக்காத லிஸ்ட்டில். மூணாம் கிளாஸ் படித்த புரட்சித் தலைவர், அஞ்சாம் கிளாஸோ ஆறாம் கிளாஸோ படித்த பெருந்தலைவர் காமராஜர், இவங்கெல்லாம் நேர்மையின் சிகரம். கலைஞர் கருணாநிதிக்கு அந்த தகுதி கிடையாது. என்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் திமுக திமு கருணாநிதி திரு மு கருணாநிதினு என்னைக்கே சொல்லிட்டாங்க. அது க நீ அதனால தான் நான் நீ என்ன பாரு பேட்டி கொடுக்கும்போது சரி, எங்கள் அப்பா முதலமைச்சர்னா நான் திருப்பி வரணும்னு அது அவசியம் இருக்கா? நான் அரசியலில் கலந்துக்க அவசியம் இருக்கா? என் படம் ஒரு கல் ஒரு கண்ணாடி நல்லா ஓடுது, நான் சினிமா படத்தில் நடிச்சிட்டு போகிறேன்னு சொன்னால் அடுத்த மாதம் போய் மந்திரி பதவி இருக்கிறது. மக்களெல்லாம் இழிச்ச வாயன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு இப்போ மட்டும் அதிமுக ஒன்றுபட்டு இருந்திருந்ததுன்னா இன்றைக்கெல்லாம் நான் நான் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நீங்கள்லாம் எங்கே போய் நிற்பீங்கன்னு தெரியாது. என்ன மாதிரி அடிமட்ட தொண்டர்கள் வெறியில் இருக்கிறான், தெரிஞ்சுக்கங்க. நாளைக்கு ஒரு பெரிய ஒரு சமுதாய புரட்சியே ஏற்பட போகுது. குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் திருட்டு உலகமடா இது, கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் புரட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா. புரட்சி தலைவர் மகாதேவிலே பாடிட்டார். நீங்க நேற்று அழகா பாடினார்ல, தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தம் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்ளுவார். கலைஞர் கருணாநிதி அப்படி கலந்துக்கிட்டதுனால தான் இன்னைக்கு நீங்கள்லாம் அப்படியே செல்வ செழிப்போட மிதக்கிறீங்க. ஏழைகளுடைய உணர்வு உங்களுக்கு தெரியாது. அவன் சாராயம் குடிச்சு செத்தா என்ன, அவன் டாஸ்மாக்கிலேயே படுத்து புரண்டா என்ன, என்ன கேவலமான சட்டம் கொண்டு வந்தீங்களே. கல்யாண வீடுகளில் பார் வைக்கணும்னு சொன்னீங்களே, அப்பா சாமி, உங்களை மாதிரி உலகத்திலே நான் பார்த்ததில்லை எந்த நாட்டிலையும். இருப்பதை எல்லாம் பொதுவில் வைத்தாலே எடுப்பவர் யாரும் இல்லை. இன்னைக்கு உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ, எந்த பொருளையும் முதல் தடையே பண்ணாதையா, ஓப்பனாக விடு. ஏன் பனைமரத்திலிருந்து இருக்கிற கல்லை த தடுக்கிற உடம்புக்கு நல்லதுன்னா? எத்தனை விஞ்ஞான ஆராய்ச்சிகள் சொல்லியிருக்காங்க, பனைமரத்து கல், ஒரு பனைமரத்து கல் குடித்தாலும் சரி பதனி குடித்தாலும் சரி உடம்புக்கு நல்லதுன்னு நிரூபிச்சிருக்காங்கல்ல. அப்போ கூட புரட்சி தலைவர் ஒரு படத்தில் கல் குடிக்கிறவனை அடிப்பார், சாத்துவார். பதனிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ இருக்கிற மக்களுக்கு நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், கல்லுங்கிறது அப்படியே வடிக்கிறது, அந்த அந்த இதில் சுண்ணாம்பு தடவுனா பதனி, இவ்வளோதான் விஷயம். நான் சின்ன பிள்ளையில பதனி குடிச்சிருக்கேன். பின்னாடெல்லாம் நாங்கள் அது அதை கூட இந்த ஏரியாலாம் ஒன்றும் கிடைக்கல. ஏன் இதை சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு மதுரை மாநகராட்சியில் கூட பதநீரை வந்து பாக்கெட் போட்டு விற்றதா நான் கேள்விப்பட்டேன். முறையாக செய்யுங்க, நியாயமாக செய்ய. வெறும் சாராயம் குடிக்கணும், அவன் உனக்கு பணம் கட்டணும், வருஷத்துக்கு பத்து லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி, அதான் நாற்பத்தையாயிரம் கோடி விற்பனைன்னு பார்த்தேன். அப்போ நீ ரெண்டு லட்சம் கோடிக்கு பிளாக்ல நீ தனிப்பட்ட முறையில் நீ இவ்வளோ வருமானம் வாரதை நீங்கள் மூடுவீங்களா? கனிமொழி அக்கா வந்து எத்தனை விதவை இளம் விதவைகள்னாலும் நீங்கள் மூடுவீங்களா? நீங்களும் அதான், நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது பேசுறது ஒன்று, அதே ஆளுங்கட்சி ஆயிடுச்சுன்னா அது ரெண்டு பக்கம் கண்ணு காதெல்லாம் மூடிக்க வேண்டியது. கேட்டால் காந்தியே சொல்லிட்டாரு, கண்ணை மூடு, காதை காதையை மூடு, வாயை மூடுன்னு. பொதுமக்கள் இன்னைக்கு இன்னைக்கு இந்த குரல் இன்னைக்கு ஒரு ஆள்லாம் இல்லை, லட்சக்கணக்கில் எழுப்புற குரலுடைய தொகுப்பு தான் நான் சொல்லியிருக்கேன். எல்லாம் மனசு வேதனையாக இருக்குது. ஒவ்வொரு தடவையும் வேதனை வேதனை வேதனையை தவிர வேறு எதுவுமே இல்லை. நல்லவங்க வேதனை பட்டா நாடே தாங்காது, தெரிஞ்சுக்கோ. பூகம்பமே வரும். அதெல்லாம் வரலைங்கிற தைரியத்தில் நீங்களாம் இருக்கீங்க. இன்னும் திருப்பி ஒரு கொரோனா வந்து உங்களெல்லாம் காலி பண்ணாதான் நீங்களாம் திருந்துவீங்க. தூய்மைனா என்னன்னு தெரியாத ஒரு கூட்டம். உங்களுக்கெல்லாம் பணம் தான் தெரியும். அதான் நினச்சா தனி ஃப்ளைட் எடுத்து ஓடி போயிடுவீங்க, தனி ஃப்ளைட் எடுத்து ஓடியே போயிடுவீங்க. அப்படிதான் செய்வீங்க நீங்கள்லாம். இனிமேல் வந்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க வாழ்க்கையில்? இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி கெட்ட எண்ணம் படைத்த சதிகார கூட்டத்துக்கு துணை போகிற இந்த ஆட்சி ஆட்சியை காலி பண்ணணும். நான் ஒரு பதிமூணு வருஷம் முன்னாடி இதயத்தில் ஒருவன் படத்தில் இந்த ஒரு வசனம் வச்சேன். சதிகார கூட்டத்துக்கு துணை போகிற உங்களை போல் அதிகார வர்க்கத்தை சேர்ந்த சில பேர் இருக்கிறதுனால தான் அந்த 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 வசனத்தை மாற்றி பேசணும். நான் மேக்கப்போடு அதை பேசுகிறேன். இந்த சதிகார கூட்டத்துக்கு துணை போகிற உங்களை மாதிரி அதிக அதிகார வர்க்கம் இருக்கிற வரைக்கும் பொதுமக்கள் கஷ்டம்தான் படுவாங்க. புரட்சித் தலைவர் நாமம் வாழ்க.